ஏ ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, பெட்ரோலுக்கு ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, பெட்ரோல் பிச்சைக்கு ரத்த கொதிப்பு. ஏன் இப்படி நேற்று வந்து அப்படியே பிபி வந்த பேஷண்ட்டு மாதிரி ஏன் இப்படி கத்துற, கதற, குதிக்கிற? எனக்கு புரியலையே. திலீப்பா வந்து பாஸ் பண்ணிட்டானா? திலீப்பா பாஸ் பண்ணி அதுக்கு வந்து மக்கள் எல்லாரும் ஆதரவு கொடுத்து சூர்யாவை வந்து ஒரு சிங்கப்பெண், ஒரு இரும்பு பெண், தனியாக நின்று ஒரு பிள்ளையை வந்து படிக்க வச்சு இன்றைக்கி ஆளாக்கியிருக்குன்னு சொல்லி வெல்டன் சூர்யா, வெல்டன் திலீப்பா, உங்கள் அம்மாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துருக்க, இன்னும் படித்து நீ பெரிய ஆளாகணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்து சொல்லி நாங்கள்லாம் கேக்கு வெட்டி அவன் காலில் விழுந்து கொண்டாடி அவனுக்காக ஆசீர்வாதம் பண்ணது இந்த அம்மாவுக்கு ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்புன்னு வந்துருச்சு. நான் என்ன சொல்கிறேன், அவள் பிள்ளைய அவள் எப்படியோ வளர்க்குறா. அவள் தப்பாக போனாலோ, அவள் சரியாக இருந்தாலோ, அவள் நல்லவளோ கெட்டவளோ, நாதாரியோ ஊர் மாறியோ நாடு மாறியோ அது உனக்கு தேவையில்லை. அவள் வந்து பிள்ளைய படிக்க வச்சுருக்கா. இன்றைக்கி வந்து உயிரை விட பெருசு என்னது? மானம். அந்த மானத்தை கூட விற்று படிக்க வச்சுருக்காங்கன்னு சொன்னால் அது பெருமை தான். அவள் பிள்ளைய வளர்க்குறா, அவள் ஆளாக்குறா. அதில் உனக்கு எங்கே வந்து இடிக்குதுன்னு கேட்குறேன் நான். நான் நல்லா உன்னை நாக்க போடுங்கிற மாதிரி கேட்குறேன். அவள் பிள்ளைய படிக்க வச்சுட்டாளாம், அவள் என்ன பெரிய சிங்கப்பண்ணா, அவள் அவுசாரி போனவ, அவள் எதா போனால் உனக்கு என்ன? அவள் கெட்டவளோ நல்லவளோ, அவள் பிள்ளைய ஒழுக்கமாக வளர்க்குறாள்ல, அவள் பிள்ளைய கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாள்ல. இன்றைக்கி அவன் ஒரு மார்க் எடுத்து எல்லா பேரும் அவனை பார்த்து திலீப்பா சூப்பரு, திலீப்பா அருமை, இதை நல்லா உங்கள் அம்மாவுக்கு பேரை வாங்கி கொடு, நல்லபடியாக படித்து ஆளாகி வாடான்னு சொன்னால் உனக்கு என்ன ஏன் இவ்வளோ எரிச்சல்? நான் கேட்குறேன். அப்படியே உக்காந்துக்கிட்டு வார்த்தை மலையை அப்படியே பொழியிற, கெட்ட வார்த்தையிலேயே அப்படியே அர்ச்சனை பண்ணுற. நான் ஒன்று சொல்லவா, இனிமேல் உன்னை இந்த பெரியம்மாங்கிற பேரை நான் சொல்லவே மாட்டேன். அம்மாங்கிற வார்த்தைக்கு எவ்வளோ பெரிய அது உயர்வான பேர் தெரியுமா? அதுலேயும் பெரிய அம்மாங்கிறது அம்மாவுக்கும் மேலே. அந்த வார்த்தையை சொல்லி உன்னை இவ்வளோ நாள் கூப்பிட்டதுக்கு நான் தான் என் நாக்கை வந்து ப்ரெஷ்ஷை போட்டு கழுவி வாயை ஆசிட்டை ஊற்றி கொப்பளிக்கணும். அந்தளவுக்கு இனிமேல் உன்னை அப்படி பேசவே மாட்டேன். முடிஞ்சு போச்சு. ஒரு பிள்ளைய நான் ஒன்று சொல்லவா, ஒரு பிள்ளை வந்து வளர்றான், ஆளாகிறான். சரி, ஒரு பொண்ணு கஷ்டப்படுற பொண்ணு அவனை வளர்த்து ஆளாக்கியிருக்கா அப்படின்னா ஒன்று வாழ்த்து சொல்லு, இல்லையா வாயை மூடு, அமைதியாக இரு. அவங்க எப்படியோ ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க, கொண்டாடுறாங்க. அவள் பிள்ளை அவளுக்கு காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு கேள்விப்பட்டிருக்கியா? அதை மாதிரி அவளுக்கு அவன் வந்து ஒசத்தி, அவள் பிள்ளை அவனுக்கு ஒசத்தி. அப்படிங்கும்போது அவ அவனை பாராட்டுவா, கண்ணீர் விடுவா, ஆனந்த கண்ணீர் வடிப்பா. இதெல்லாம் பார்த்து உனக்கே இவ்வளோ பொறாமை. நீயே அவளை எப்படியாவது கெட்ட பேராக்கி, அவளை மாத்திரம் இல்லை என் பொண்டாட்டியும் சேர்த்து தான் சொல்கிறேன், சுமியவும் தான் ஓடுகாலி ஓடுகாலி ஓடுகாலின்ற, சூர்யாவை அவுசாரி அவுசாரின்ற. இன்னைக்கு இவ பாட்டுக்கு நல்லா பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக உன் பேச்சுக்கே வர்றதில்லை.
என்னைக்காவது அவள் உன் பேச்சை எடுக்கிறாளா? வாயை திறக்கிறாளா? அவளாக ஜாலியாக வீடியோ போடுறா, லைவ் போடுறா, ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறா. உனக்கு எங்கே இடிக்குது? ஒரு ஆளை பற்றி பேசுனா ஒரு ஆள் வரணும். நீ வந்து ஆகாத ஒரு துஷ்டம்னு தெரிஞ்சு போச்சு. ஏன் இன்னும் இன்னும் கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருக்க? அவள் பாட்டுக்கு அவள் வேலையை பார்க்க விட வேண்டியது தானே. உன்கிட்ட கேட்டாங்களா? அவன் படித்தான், அவங்க அம்மா இப்படி போய் சம்பாரித்து படிக்க வச்சா, அவன் இப்படி தான் வளர்ந்தான், அவன் சிங்கப்பெண் கிடையாது, இரும்பு பெண் கிடையாது, அவள் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி நீ சொல்கிறதுக்கு நீ யார்? நான் கேட்குறேன். உன் பேச்சுக்கு வந்தால் நீ அவளை பேசலாம். அவள் பாட்டுக்கு அவளுடைய வேலையை பார்க்குறா, அவளுடைய ஃபேன்ஸ் அவளுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. ஃபேன்ஸையும் திட்டுற, அவள் ஒரு ஆளாக அவளை எதுக்கு நீங்கள் வாழ்த்து சொல்கிறீங்கன்னு சொல்லியும் திட்டுற. சரி, நான் உன்னையே கேட்குறேன், அடுத்தவங்க பிள்ளைய வந்து அப்படி வளர்த்தாங்க, இப்படி வளர்த்தாங்க, இப்படி போகிறேன் அப்படி போகிறேன், நீ தான் அவனை சொன்ன, அவனை தெருவில் விட்டு பிச்சை எடுக்க விடுவேன்னு சொன்ன. உன்னைய தூக்கி ஜெயிலில் போடுவேன், உன் பிள்ளைகளை தூக்கி பிச்சை எடுக்க விடுவேன், உன் பிள்ளை தான் உனக்கு புரோக்கரு, என்னென்னமோ பேசினேன். எதையாவது அவள் காதில் வாங்கினாளா? காதில் வாங்கினா. ஆனால் அதை காதில் வாங்காத மாதிரி அவளை வந்து வேறு பக்கம் பேசி உன்னைய வந்து பேச வச்சு நான் தூண்டி விடாமல் அமைதியாக போக சொல்லிட்டேன். இதுதான் உண்மை. வேணாம், இதோட முடிச்சுக்கிருவோம். குலைக்கிற நாய் கடிக்காது, அது குலைச்சிக்கிட்டே தான் கிடக்கும். நீ உன் வேலையை பார்த்து நீ போய்க்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி அவளை அமைதிப்படுத்தி சாந்தப்படுத்தி உன் பிள்ளைகளோட எதிர்காலத்தை பாரு, அவனுங்களுடைய படிப்பை பாரு. நாளைக்கு நீ இருந்தால் தான் உன் பிள்ளைய நல்லா படிக்கும், அதுகளை ஆளாக்க முடியும்னு சொல்லி நான் தான் எல்லாத்தையும் மூடிக்கிட்டு உன் டோக்கனை மூடிக்கிட்டு அமைதியாக இருன்னு சொல்லி அவளை அமுக்கி வச்சுருக்கேன். நீ உட்காந்து ஒருத்தவங்களுடைய மௌனமும் பொறுமையும் தான் எதிரியை வந்து ஆவேசப்பட வைக்கும். நீ இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு இப்படி கதறியே பதறியே நீ இப்படி துடிக்கிறியே, இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவளுடைய அமைதியும் மௌனமும் தான். அவள் எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியாக போகிறாளோ மௌனமாக போகிறாளோ உனக்கு அங்கே பொசு பொசு பொசுன்னு எரியுது. இதுதான் உண்மை. ஐயோ, அவள் பிள்ளைய படிக்க வச்சுட்டானே, அவள் பிள்ளைய இவனும் சேர்ந்து படிக்க வைக்கிறானே, இவளை எப்படியாவது டைவர்ட் பண்ணி குடிக்க வச்சு இவளை கெட்ட வார்த்தை பேச வச்சு ஏதாவது ஒன்று பண்ணலான்னு பார்த்தா இவன் விடமாட்டேங்கிறானே, இவன் போட்டு தடுக்கிறானேன்னு சொல்லி உனக்கு ஆதங்கம். அந்த இதில் வந்து உட்காந்துக்கிட்டு ஏன் இல்லை நான் கேட்குறேன், லைவ்னா என்ன? ஏண்டி 24 மணி நேரம் இப்படி தான் புரணி பேசிக்கிட்டே திரிவீங்களா? நான் கேட்குறேன், ஒரு ஆளை வந்து ஒரு குடும்பத்தை இப்படி தான் நீங்கள் டார்கெட் பண்ணுவீங்களா? ஆளாளுக்கு வந்துக்கிட்டு ஒரு ஃபோனு, ஆளாளுக்கு வந்து பேடு கமெண்ட்டு. நான் கேட்குறேன், ஒரு நல்ல விஷயந்தான் நடந்திருக்கு. திலீப்பா படித்து பாஸ் ஆனது ஒரு நல்ல விஷயம் தானே. ஒன்றும் வாழ்த்து சொல்லலைன்னா பேசாமல் வழியை விடு. அதை விட்டு விட்டு புரணி பேசிக்கிட்டே இருக்க. நீ என்ன பண்ண? உன் வாழ்க்கையில் பின்னால் போய் பாரு, ஒரு 5 வருஷத்துக்கு பின்னால் போ, என்னென்ன நீ கூத்து பண்ணி வச்சுருக்க, என்னென்ன நீ ஜெயிலுக்கு போன, எதுக்கு உனக்கு குண்டாசு போட்டாங்க, அதெல்லாம் உனக்கு தெரியாதா? இல்லை மக்களுக்கு எதுவும் புரியாதா? நீ ஏதோ வந்து நல்லா அப்படியே வளர்த்து ஆளாக்கி எதுவுமே நடக்காத மாதிரி நீ எவ்வளோ லட்சக்கணக்கில் வந்து மோசடி பண்ணியிருக்கங்கிறது உலகத்துக்கே தெரியும். அதை நான் என் வாயால் சொல்ல விரும்பலை, சரியா? இவ்வளோ பிரச்சனைக்கு உள்ளான நீ இன்றைக்கி உட்காந்துக்கிட்டு ஒரு நல்ல தாய் மாதிரி எதுக்கு உருட்டுற?
நீ வந்து ஒழுக்கமாக இருக்கணும், நீ யோக்கியமாக இருக்கணும், உன் முதுகில் அழுக்கு இல்லாமல் இருக்கணும். அதை விட்டுவிட்டு உன் பின்னால் 1008 ஓட்டைகளை வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை ஏன் நீ குற்றம் சொல்கிற? அவள் படிக்க வச்சதில் எந்த தப்பும் இல்லை, இன்னமும் படிக்க வைப்பா. இன்னமும் அவள் வந்து அந்த பையனை +2 முடித்து காலேஜ் முடித்து பைலட் ஆக்கி அவனை வந்து ஒரு டாக்டராகவோ வக்கீலாவோ ஏதோ ஒன்று ஆக்கி அவனை அழகு பார்ப்பா. உனக்கே வலிக்குது. ஒருத்தவங்க நல்லா இருந்தால், ஒரு குடும்பம் நல்லா இருந்தால் உனக்கு பிடிக்காதா? அதே மாதிரி தான் சுமியும் வர்ற, அவங்க பாட்டுக்கு வீட்டில் உட்காந்துக்கிட்டு லைவை போட, ஒரு வீடியோ ஷார்ட்ஸு பண்ண, ரீல்ஸு பண்ண, மக்களுக்கு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தானே இருக்காங்க. சுமி, நீ விட்றியா? ஓயாமல் ஓடுகாலி ஓடுகாலி ஓடுகாலிங்கிறியே, இதில் உனக்கு என்ன கிடைக்க போகுது? 10 பேர் சேர்ந்து உட்காந்துக்கிட்டு புரணி பேசுகிறீங்க, நல்லா பார்த்தாச்சு. உங்களுக்கு இந்த புரணி பேசுகிறத தவிர வேறு வேலையே கிடையாது. இது எப்படி 24 மணி நேரமும் இதே பொழப்பாக எடுத்துக்கிட்டு திரியிறீங்க? எனக்கு புரியலை. ஒருத்தவங்கள ஒரு நாள் பேசுனா 2 நாள் பேசுனா விட்டுறணும். 24 ஹவர்ஸும் பகல்லையும் தூங்க மாட்டேங்கிற, நைட்டும் தூங்க மாட்டேங்கிற. நைட்டு படுக்கிறதுக்கு 12 1 மணி வரைக்கும் லைவை போடுற. காலையில் ஆனால் எந்திரிச்சு 7 மணிக்கெல்லாம் காரில் உட்காந்துட்டு காலையிலையும் லைவை போடுற. விடிய விடிய மக்களை வந்து ஏன் இப்படி கொடுமைப்படுத்துகிற? உனக்குன்னு சொல்லி ஒரு 10 பேர் வந்துடுறாங்க, அப்படியே வரிசை கட்டிக்கிட்டு, வாங்க மேடம் வாங்க மேடம், நீங்கள் பேசுங்க மேடம் பேசுங்க மேடம், பிடிச்சி உள்ளே போடுங்க மேடம் உள்ளே போடுங்க. என்ன உங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்? எதுக்கு ஆனா ஊனா இதே பொழப்புல தெரியுற? ஏற்கனவே எல்லாமே பார்த்தாச்சு வந்தாச்சு, அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க போய்கிட்டு இருக்கோம். உனக்கே திருப்பி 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 ஏன் வந்துக்கிட்டு ரொட்டேட் பண்ணிக்கிட்டு அப்படியே செக்கு மாடு மாதிரி அப்படியே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்க? நான் கேட்குறேன், உன் பொழப்ப நீ பாரு. எங்களை பற்றி பேசி, எங்களை பற்றியே பேசி, எங்களை பற்றியே வாழ்க்கை பூரா களி ஊற்றியே சம்பாரித்து அந்த எச்ச காசில் வளரணும்னு உனக்கு தலையில் ஆண்டவன் எழுதியிருக்கேன். எங்கள் சோத்தை திங்கணும்னு ஆண்டவன் எழுதிட்டேன். தின்னு தொலை, வேணான்னு சொல்லலை. அதுக்காக திருப்பி திருப்பி வந்துக்கிட்டு கெட்ட வார்த்தையில் ஒரு நல்ல விஷயம் நடந்தால் அதை என்கரேஜ் பண்ணாமல் சும்மா எப்போ பார்த்தாலும் ஏன் வந்துக்கிட்டு வஞ்சிக்கிட்டே திரியிற? இதை நிப்பாட்டு, அப்போ தான் நீ வாழ்க்கையில் உருப்படுவ. இல்லையா உன் வேலையை பார்த்துட்டு உனக்குன்னு இருக்கிற குரூப்பை பார்த்துக்கிட்டு நீ பாட்டுக்கிட்டு போ. நாங்கள் உங்கள் விஷயத்தில் தலையிடலை. அவள் விஷயத்துலையும் அவள் உன்னை பேசவே மாட்டாள். சுமியவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். யாருமே நாங்கள் உன்னைய பற்றி பேச மாட்டோம். நீ பேசுனா பேசு, கத்து கதறு பதறு, அதை பற்றி கவலைப்படுற நிலமையில நாங்கள் கிடையாது. நான் இருக்கிற வரைக்கும் நல்லா கேட்டுக்க, நான் இருக்கிற வரைக்கும் சூர்யா மேலே ஒரு துரும்பை கூட உன்னால் அசைக்க முடியாது. புரியுதா? நீ நினைக்கிறது எதுவுமே பலிக்காது. உன் பாச்சா எதுவுமே இனிமேல் நடக்காது. எல்லாத்துக்குமே உனக்கு வந்து முடிச்சு விட்டாச்சு, உனக்கு ஆப்பு வச்சாச்சு. இன்னமும் சொல்கிறேன், இன்னும் இந்த குழந்தைகளை பற்றி நீ பேசிக்கிட்டு இன்னும் அவதூறு பரப்பிக்கிட்டே இருந்தேன்னா இதை விட பெரிய லெவலில் ஒரு ஆக்ஷன் எடுக்க போகிறோம். 1098 விட அதுக்கு அடுத்து குழந்தைகள் நல வாரியத்தை விட இன்னொரு இடத்துக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். அது சக்ஸஸ் ஆச்சுன்னா உனக்கு ஆப்பு தான், உனக்கு ரிவீட்டு தான். பார்த்துக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். இதுக்கு மேலே என் வாயை கிண்டாத.
பார்த்துக்கங்க மக்களே, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்குறோம். நம்மளை வேலையை கெடுக்கிறதுக்குன்னே இந்த அம்மா உட்காந்துக்கிட்டு, இந்த அம்மானே சொல்லக்கூடாது, இந்த பெட்ரோல் உட்காந்துக்கிட்டு நம்மளை கெடுத்துக்கிட்டு இருக்கு. நம்ம யார் வம்புக்கும் போகல, யார் தும்புக்கும் போகல, நம்ம வேலையை நம்ம பார்க்குறோம். இதில் வந்து வேணும்னே வம்புழுக்கிறது யார் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கங்க. அதுக்கு மேலே ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான், அவன் மேலே பாரத்தை போட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருப்போம். ஓகேவா? பாய்.